இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான புத ஆதித்ய யோகம், அதன் புதன் உச்சம் பெற்ற நிலையில் இருக்க போதும் அற்புதங்கள் என்ன? குறிப்பாக ஏன் இது விசேஷம்னா, வெயிட் பண்ணுங்க சார். சார் ஆவணி போயிடும், ஆவணி போட்டுங்க, வேறு நாள் பார்ப்பான். ஆவணி மாதத்துனா உங்கள் 10ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி முயற்சி ஸ்தான அதிபதி கேதுவோட மாட்டுது. இந்த கேதுவோடு இருக்கும் கிரகங்கள் கசக்கி பிழியப்படும். அது ரொம்ப பர்ஃபெக்ஷனாக இருக்கும் கிரகங்கள் இவங்களோட ரிஃப்ளெக்ஷனை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்போ சிம்மராசிக்காரங்க ஒரு இடத்துல ஜெயிச்சிட்டா அவங்க சுற்றி இருக்கிற வேலையாட்களாக இருக்கலாம், குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், நிறைய பேர்த்துக்கு அறிவுரை சொல்லி வளர்த்துருவாங்க. கிரகணமே வரும்போது உங்கள் ராசிக்கு பிடிக்காதா? அப்போ அந்த ராகுகேது பரிகாரங்கள் தேவைப்பட்டு பண்ணிட்டா பெட்டராக இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள், எதிரிகள் யாருன்னு தெரிஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரி காலகட்டம் வந்தாச்சு. ரைட். இப்போ ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான புத ஆதித்ய யோகம், அதன் புதன் உச்சம் பெற்ற நிலையில் இருக்க போதும் அற்புதங்கள் என்ன? குறிப்பாக ஏன் இது விசேஷம்னா, இப்போ தான் உங்கள் ராசியில் கிரகணங்கள் முடிந்து அப்பாடான ஒரு விடிவு காலம் ஏற்பட்டு உங்களுக்கு அப்படியே திதி மாகாள அமாவாசை வருகின்ற காலகட்டத்தில் புண்ணிய காலமாக அமையும் காலகட்டத்தில் நடக்கும் அற்புதத்தை பற்றி பேசுகிறோம். பொதுவாக உங்கள் ராசியில், அது கன்னியில் சூரியன், உங்கள் ராசி பகவானும் புதனும் உச்சம் பெற்ற புதனோட சேர்கிறார். அதில் நடக்கும் விஷயங்கள் ஒவ்வொன்றையும் பார்ப்போம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள்லாம் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக சிம்ம ராசி ஒரு இடத்துல ஜெயிச்சுட்டா அவங்க சார்ந்த பல ராசிகள் ஜெயிச்சிடும். பல பல பேர்த்த வாழ வைக்கிற சிம்ம ராசி. ஏன்னா சூரியன் இந்த மையமாக இருந்து பல கிரகங்கள் இவங்களோட ரிஃப்ளெக்ஷனை வாழ்ந்துட்டுருப்பாங்க. அப்போ சிம்மராசிக்காரங்க ஒரு இடத்துல ஜெயிச்சுட்டா அவங்க சுற்றி இருக்கிற வேலையாட்களாக இருக்கலாம், குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், நிறைய பேர்த்துக்கு அறிவுரை சொல்லி வளர்த்துருவாங்க. தைரியம் மிக்கது, அரசாங்கம், தைரியங்கள், வளர்ச்சி. சூரியனாலே பார்த்திங்கன்னா ஒரு நிர்வாகம், இதில் கண்டினியூஸ், அதாவது விடாமுயற்சியும் சூரியன் தான். கரெக்டாக சூரியன் வரும், அடுத்த நாள் வரும், அதே இடத்துக்கு வந்துட்டுருக்கும். சந்திரன் பார்த்திங்கன்னா வளர்பிறை தேய்பிறையில் இருக்குது. இந்த அந்த அம்சம்லாம் இல்லை. கிரகண காலகட்டத்தில் மட்டும்தான் பாதிக்கும், மற்ற எல்லா நேரத்திலும் இதாக இருக்கும். நிரந்தரம் அப்படின்னா நிரந்தர வேலை, கவர்மெண்ட் ஜாப்பில் நிரந்தர ஜாப்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் இவங்க தான் காரகன். உங்களுக்கு நடக்க போகிற அற்புதம் பார்ப்போம். முதல்ல இந்த ராசிக்கு நான் சொல்ல போகிற ஃபஸ்ட்டு அற்புதமான விஷயம், வேலை சம்மந்தப்பட்டதில் ஒரு யோகம். ஃபஸ்ட்டு வேலை தாங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி 8இல் நின்று சில பாதங்கள் செஞ்சு கொண்டிருந்தார். அப்புறம் வக்ரம் பெறும்போது 7ஆம் இடத்துக்கு வர்றார். அப்போ 6க்கு 7ஆம் வீட்டில் இருப்பது போல் பிரமிப்பை ஏற்படுத்தும். இந்த காலகட்டத்தில் வேலையில் ஒரு ப்ரொமோஷன் இருக்கும். இந்த காலகட்டத்தில் தான் ஏதோ ஒரு விஷயத்தை சாதிக்கிறதுக்குண்டான அமைப்பு வரும். நிறையா விஷயங்கள் நாலேஜாக படிக்க போகிறீங்க. இப்போ தான் நல்லவங்க யார், கெட்டவங்க யார்.
எந்த வகையில் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா இந்த ராகுவோட ரொம்ப சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வர வாய்ப்பு உண்டு. அதை கிளாரிஃபை ஈஸியாக சரி செய்யக்கூடிய அம்சம் உண்டு. சுயதொழில் பண்ணலாமா, வேலை செய்யலாமா, அப்படி பல எண்ணங்கள் வரும். பட் ஜாதக ரீதியாக பார்த்தான் உங்கள் லக்னம், தசாபுத்தி மற்ற அம்சங்கள் பார்த்து முடிவெடுக்கணும். அப்போ வேலை செய்யும் இடத்தில் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு, ஒரு மாறுதல் உண்டு. வெளிநாடு சம்மந்தப்பட்டது அருமையாக இருக்கும். வெளி மாநிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சூப்பராக இருக்குது. புது விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அங்கீகாரம் பிறக்கும், கௌரவம் பிறக்கிற காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் உங்களை டாமினேட் பண்ணவங்களை மீண்டு வர வாய்ப்புகள் வந்தாச்சு. ஆக மொத்தம் சிறப்பான மாதமாக அமையப்போகுது. அடுத்து இந்த இரவு நேர வேலை கொஞ்சம் எப்போ பார்த்தாலும் பார்த்திங்கன்னா நைட் நேரம், பகல் நேரம், எந்த நேரம் கிடையாது, எல்லா நேரம் வேலை பார்த்த மாதிரி இருந்தது. அந்த மாறுதல் ஏற்பட்டு உங்களுக்கும் கரெக்டான நேரம் அப்படி ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. ஆக மொத்தம் ஃபஸ்ட்டு வாழ்த்துக்கள். ரெண்டாவது குடும்பஸ்தானம். உங்கள் ராசியில் உங்கள் ராசி அதிபதி குடும்பஸ்தானம் உச்சம் பெற்றிருக்காருங்க. வாக்கு, நேத்திரம், கண். ரெண்டாம் அதிபதி ரெண்டு மட்டும் 11ஆம் அதிபதி. அப்போ லாபங்கள் இயற்கையாக இரட்டிப்பாகும். உச்சம்னா இரட்டிப்பு இல்லையா, இரட்டிப்புக்குமாகும். இதே மூலத்திரிகோணமும் அவங்களுக்கு அந்த வீடு தான். அப்போ குடும்ப ரீதியான முக்கிய முடிவுகள் எடுக்கிறது, இந்த வீடு இடம் மாற்றுறது, வருமானத்துக்கு வழி பிறக்கிறது, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஜாபுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற கரெக்டான காலகட்டம், சுயதொழில் பண்ணுறவங்களுக்கு எண்ணங்கள் அதிகமாக கரெக்டான காலகட்டமாக இருக்குது. அரசு வகையில் ஏதோ ஆதாயம் முயற்சி செஞ்சால் நல்லபடியாக இருக்கும். ஆக மொத்தம் ஒரு நல்ல படிநிலைக்குண்டான காலகட்டம். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். இப்போ சூரியன் ஏழு சனி பார்க்கும்போது அந்த கவர்மெண்ட் ஜாப் சொல்கிறோம், பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். அப்போ சின்ன சின்ன கணவன் மனைவி, இங்கன்னா ராகுக்கு எது சின்ன சின்ன கணவன் மனைவி கிளாஷஸ் கொடுத்துருக்கோம். அந்த கிளாஷஸ்லாம் ரிமூவ் ஆகி ஒரு இதாக இருக்கும். நான் பொதுவாகவே இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா தொந்தரவு வந்து ராகுக்கு எது பரிகாரம் கொடுப்பேன். அவங்க கேட்பாங்க, எங்களுக்கு ராகுக்கு எது என்ன? கோச்சார ரீதியாக ராகுக்கு எது தொந்தரவு இருக்குங்க. இப்போ நல்லா கவனிங்க, சந்திரனுக்கு சனி வந்தால் சனி தாக்கத்தினால் பரிகாரம் பண்ணுவாங்க. சந்திரனுக்கு 8ல் குரு போனால் குருக்கு பரிகாரம் பண்ணுறீங்க. ராகுக்கு எது வந்தால் பண்ண மாட்டாங்க. ஆனால் லக்னத்துக்கு வந்தால் மட்டும் பயந்துருவாங்க. லக்னத்துக்கோ 7லையோ சம்மந்தப்பட்டுட்டா ராகுக்கே தோஷம் அது இதுன்னு பார்ப்பாங்க. அப்போ சூட்சம் என்னென்னா சந்திரனுக்கும் வேலை செய்கிறது. கிரகணமே வரும்போது உங்கள் ராசிக்கு பிடிக்காதா? அப்போ அந்த ராகுக்கு பரிகாரங்கள் தேவைப்பட்டு பண்ணிட்டா பெட்டராக இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள், எதிரிகள் யாருன்னு தெரிஞ்சுக்குவாங்க. அந்த மாதிரி காலகட்டம் வந்தாச்சு. ரைட். இப்போ பிஸ்னஸ், நான் திருமணத்துக்கு வரேன், அது கொஞ்சம் ஒரு விஷயம் டீட்டெயில் இருக்குது. பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது எக்ஸ்பேன்ஷனுக்கு நல்ல காலம், சூப்பர். ராசிக்கு 10ஆம் அதிபதி கொஞ்ச நாளாக பார்த்திங்கன்னா கேதுவின் பிடியில் அப்படி மாட்டிகிட்ருக்கு. இப்போ தான் கொஞ்சம் மீண்டு வருது. இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதுக்கு வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி ஓகே. ஆல்ரெடி இருக்கிற சிக்கலை தீர்க்க காலகட்டமாக இருக்குது. புதிய முயற்சிகள் வேண்டாம் சார். புதுசாக ஒன்று ட்ரை பண்ணுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். சார் ஆவணி போயிடும், ஆவணி போட்டுங்க, வேறு நாள் பார்ப்போம். ஆவணி மாதத்துனா உங்கள் 10ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி முயற்சி ஸ்தான அதிபதி கேதுவோட மாட்டுது. இந்த கேதுவோடு இருக்கும் கிரகங்கள் கசக்கி பிழியப்படும். அது ரொம்ப பர்ஃபெக்ஷனாக இருக்கும். அப்போ ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சரி பண்ணலாம்.
ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனைகள் சரி பண்ணக்கூடியதாக இருக்கும். அப்போ நிறைய பேர்த்துக்கு இப்போ தான் நான் சொல்லேன், இருக்கிற மிஸ்டேக்கை கரெக்ட் பண்ணுங்கள், புது முயற்சிகள் வேண்டாம். அப்போ ஒரு ஆல்ரெடி இருக்கிறத அப்படியே பண்ணாலே லாபம் அதிகரிக்கும். இப்போ மைண்டில் என்னென்னா வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், வீடு மாற்றலாம், இடம் மாற்றலாம்னு சொல்லிட்டு இப்போவே, அதாவது ஐபிசியில் வீடு மாற்றுறதுக்கு இப்போயே பார்க்கக்கூடிய காலகட்டமாக வந்துடும். இப்போ அந்த வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தும் உங்களுக்கு சாதகமாக வருகிற காலகட்டம் வந்தாச்சு. நிறைய பேர் வீடு மாற வீடு இடம், ஒரு சில வீடு இடம் வாங்கக்கூடியதுனா பொதுவாக ரெஃபர் பண்ணுறது சார் ஜாதகம் பாருங்கள். ஏன்னா கோச்சார ரீதியாக பலன் மட்டும் பார்த்தா தசாபுத்தி என்ன சொல்லு, லக்னம் என்ன சொல்கிறாங்க, நாலாம் லக்னத்துக்கு நாலாம் அதிபதி யார், உங்கள் ராசியில் செவ்வாய் எந்த கிரகத்தில் இருக்காங்க, நம்ம சந்திரன் ஒரு கிரகத்தை பார்ப்போம். ஒரு கிரகம் ரீதி நல்லா இருக்குது, சொத்துக்கள் வாங்கக்கூடியது, குறிப்பாக விவசாயம் சம்மந்தப்பட்டது, சினிமா துறை சம்மந்தப்பட்டது, புதுசாக படிக்கிறதுக்கு சூப்பரான காலகட்டங்கள், ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு இதெல்லாம் சக்ஸஸ், கவர்மெண்ட் ஜாபுக்கு ஓகே. அப்போ அக்கௌண்ட்ஸு, பேங்கிங் செக்டார் கொஞ்சம் கவனிக்கணும். ஏன்னா சுக்கிரன் மாட்டுது இல்லையா, இந்த நேரத்தில் தான் புதுசாக அந்த இஎம்ஐக்கு அப்ளை பண்ணுறத, டாப் அப் பண்ணுற அதெல்லாம் இப்போ காலகட்டம் இல்லை. குழந்தைகள் வகையில் ஆதாயங்க. உங்கள் ராசிக்கு அஞ்சாம் அதிபதி குரு சுப பார்வையாக பார்க்கணும். குழந்தைகளால் சந்தோஷப்படுகிற காலகட்டங்கள். அவங்க செலவை குறைப்பாங்க, அவங்க புகழ் பெறுறது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். குழந்தை பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் இருந்தால் எஜுகேஷனில் டெவலப் ஆகிட்டான். இளைஞர்களை பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸு ஏதோ ஒன்று சொல்லுவாங்க, மியூசிக்கு ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துடும். அது கண்கொள்ளா மற்றவங்க புகழை, அதாவது தன் மகனை புகழ்றது பார்த்தா உங்களுக்கு அவ்வளோ பெருமை சொல்லுவாங்க. ஈன்ற பொழுதும் பெரிதுவுக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் தந்தை அப்படிங்கிற மாதிரி, தாய்ங்கிற மாதிரி இந்த சிம்மராசிக்காரங்க சூப்பராக இருக்கும். இதில் ஒரே ஒருத்தங்க, இதில் இருக்கிற பெண்கள் அவங்க மட்டும் கொஞ்சம், ஏன்னா சந்திரன் இங்கே கேதுவோட ஆல்ரெடி மாட்டிகிட்டு இருக்கனால பெண்கள் சம்மந்தப்பட்டவங்க கொஞ்சம் மன நெருக்கடி காலகட்டமாக இருக்கும். அவசரப்பட்டு பெரும் முடிவில் எடுக்க வேண்டாம். ஏன்னா இங்கே சுக்கிரனும் இங்கே மாட்டும். இந்த ஒரு மாதத்தில் பொறுமை கடைபிடிக்க வேண்டும். நிறைய பேருக்கு இந்த பிசிஓடி, தைராய்டு இந்த மாதிரி இருக்காங்க, சரி செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏன்னா எல்லா டீட்டெயிலும் பண்ணால் தான் உங்களுக்கு புரிதலுக்காக. ரைட். இப்போ பூர்வீக ரீதியான பேச்சுவார்த்தைகள், பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ப்ராசஸ் ஆகும், தடங்கள் ஏற்படும், ப்ராசஸ் ஆகும், தடங்கள் ஏற்படும். இப்போ உங்களின் தாய் தந்தையரின் உடல்நிலை சீராகும். இதை பற்றி பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பொதுவாக வெளியூர் பயணங்கள், தொலைதூர பயணங்கள் உண்டுங்க. உங்களுக்கு அந்த விஷயத்தில் சக்ஸஸாக இருக்கும். வீடு இல்லை வீட்டு அருகில் ஏதோ கோயில் கும்பாபிஷேகம் இருக்கும், அது சென்று வர வாய்ப்புண்டு. இப்போ இந்த காலகட்டத்தில் உடல் நிலையில் கவனம் தேவை. ஏன்னா மனசு உடம்பு சம்மந்தப்பட்டது கொஞ்சம் தொந்தரவாக இருக்கும். நிறைய தண்ணிகள் குடிக்க சொல்கிறது இந்த ராசிக்கு தான். இந்த ராசி நிறைய தண்ணி குடிக்கணும். ஏன்னா ஏழில் பார்த்திங்கன்னா சனி, ஏழில் ராகு, எட்டில் சனி. அந்த பாவ கிரகங்கள் இருக்கும்போது கிட்னி ஸ்டோன் சம்மந்தப்பட்டது, யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி வர வாய்ப்புண்டு. வயதானவங்களுக்கு யூட்ரஸ் சொல்லணும். அப்போ தண்ணி நிறையா குடிக்கணும். இந்த நேரத்தில் ஹெல்த் வைஸ் கவனிச்சே ஆகணும், அது முக்கியம். அதை தவிர மற்ற அனைத்துமே சுபமாக இருக்கிறது. ப்ளஸ் மைனஸ் உங்களுக்கு தெரிஞ்சிட்டா இதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் ராசி எண்களாக நீங்கள் பயன்படுத்த வேண்டியது 1 5 இந்த யோகமாக இருக்கும். இது தவிர மற்ற எண்கள்லாம் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். உங்கள் ராசியில் சுக்கிரன் கேது இருக்கிறனால பெண்கள் சம்மந்தப்பட்ட அவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்துக்காங்க. மற்றபடி சுபமாக காலகட்டங்கள். சரி, உங்களுக்கு யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும் கான்டாக்ட் பண்ணுங்கள். கேள்விகள் சந்தைங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.